போயிடுச்சு. ஏதோ அதோட ஒரு நல்ல நேரம்.
ம்.
ஏதோ ஒரு திறமை.
சூர்யா இது சாதாரண வேஸ்ட்டு.
அவளுங்க வந்து
ஆமாம், நல்ல பேர் இல்லை அவங்களுக்கு.
ம் ம் வாடா தம்பி, வா வா உட்காரு வா. வா, உங்கள் டீச்சர்கிட்ட நான் அப்படியே காமிக்கிறவா.
ம்.
இந்த லைவ் போயிட்டுருக்கு, உங்கள் டீச்சர் பார்ப்பாங்க இரு. என்ன பிரதாப், என்ன பிரதாப் உன் பேர்?
Surya Prathapan.
Surya Pratap. ம். Darshan, hi Darshan. Hi hi hi. Saravanan Kumar ஹாய்மா. Hi தங்கம். ஸ்ரீலங்கா பொண்ணு வாடா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடாமா?
இது லைவ் நான் எப்படி பார்க்குறது?
செந்தில் சுரேஷ் ஹாய். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இது வந்து இதில் யூடியூப்பில் போகுது.
யூடியூப்.
ஹாய்மா, ஹாய் தங்கம். அவங்க டீச்சர் பார்த்துருவாங்க, நாளைக்கு உனக்கு அடியை மட்டும் கேட்டுக்க. ஆமாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாமி, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களா? ஹாய், வணக்கம் சிஸ்டர். வணக்கம் தங்கம். சக்தி சுப்பிரமணியன்
எஸ்கேப்
எஸ்கேப்பு.
எஸ்கேப். என்னைய பார்த்து விட்டுருவான்.
ஆண் சுகம்.
நான் ஃப்ரெண்டு பார்த்தானே என்னைய பார்த்து விட்டுருவான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மாலை வணக்கம் மைனர். வாங்க மைனர். சாப்பிட்டீங்களா? இப்போ தப்பா சாப்பிட்டோம். ஒரு ஷூட்டிங் வந்தோம் இன்னைக்கு, கொஞ்சம் சாப்பாடு லேட்டாகி போச்சு. அப்பா ஆண்டவா,
யாடி
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கடா, சும்மா சொன்னடா. வாடா உட்கார்றா.
வேணாம்.
வா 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 வா. யாரு அந்த பையன்?
உன் வீட்டுக்கார உன் வீட்டுக்காரா உன் வீட்டுக்காரா அது?
ஆ, எங்கள் வீட்டுக்காரு. அதாவது வந்து இந்த படத்துல வந்து ஹீரோ சின்ன வயசுல இருப்பார்ல, அந்த கேரக்டருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன். Hi ma'am, I am Jeganathan. வணக்கம் ஜெகநாதன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மூவிமா சார்? இந்த படம் பேர் என்ன பேரு?
நேர் விகிதம்.
நேர் விகிதமா? நேர் விகிதம் படம் பேர். ஓகேம்மா. ஸ்ரீலங்கா பொண்ணு.
லைக்ஸ் இவ்வளோ பிச்சுக்கிட்டு வருதே.
ம்.
லைக்ஸு
ம்.
பிச்சுட்டு போகுது.
தமிழ்நாட்டுல எங்கம்மா? தமிழ்நாட்டுல வந்து தேனி மாவட்டம் தங்கம். தேனி மாவட்டம். ஹாய் அக்கா, நான் உங்கள் தங்கச்சி அக்கான்னு சொல்லலாமா? என் செல்வராணி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சக்திவேல் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹரீஷ் ஹாய். ம் ம் ஓகேம்மா. பக்கத்துல வாழும்போது
நான் தெரியாம லியோ படத்துக்கு இது சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டேன்.
நான் வந்தா உங்கள பார்க்க வரணும். வாங்க வாங்க, கண்டிப்பா வாங்க. ஸ்ரீலங்கால இருந்து வர்றீங்க, பர்மிஷன் வேறயா? வாங்க வாங்க, கண்டிப்பா வாங்க.
நூறு லைக்ஸ் மேலே போட்டேன்.
அப்படியா?
ம் போட்டோன்னே அஞ்சு விட்டாங்க.
ம். இது என்னமோ நினைச்சேன், மறந்துட்டேன்.